பொதுவாக அரேபியர்கள் மட்டுமல்ல, அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த யூதர்களும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களும் கூட முஹர்ரம் மாதம் 10ஆம் நாளை கண்ணியப்படுத்தக்கூடிய நாளாக, மகத்துவமிக்க ஒரு நாளாக பயன்படுத்தினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் இறை தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்பாகவே முஹர்ரம் மாதம் 10ஆம் நாளை அன்றைய அரேபியர்கள் ஒரு பெருநாளை போன்று மகிழ்ச்சியினுடைய நாளாக பயன்படுத்தினார்கள். அதுபோலத்தான் யூதர்களும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹுவின் தூதர் மதீனாவிற்குள்ளாக நுழையும் பொழுது யூதர்கள் அந்த நாளில் முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளில் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள் அல்லவா, எல்லோரும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் கேட்டார்கள், கதிம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, மதீனாவிற்குள்ளாக அல்லாஹுவின் தூதர் நுழைந்த பொழுது ஃபர்அல் யஹூத தசூமு யௌம ஆஷூரா, முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளில் யூதர்கள் அனைவரும் நோன்பு நோற்றவர்களாக அல்லாஹுவின் தூதர் பார்த்தார்கள். ஃபகால மா ஹாதா, அல்லாஹுவின் தூதர் கேட்டார்கள், இது என்ன நாள், ஏன் இந்த நாளை நீங்கள் மகத்துவப்படுத்துகிறீர்கள், நோன்பு நோக்குகிறீர்கள்? காலு, அந்த யூதர்கள் சொன்னார்கள், ஹாதா யௌமுன் சாலிஹுன் ஹாதா யௌமுன் நஜல்லாஹு ஃபி பனி இஸ்ராயீல், நஜல்லாஹு ஃபி பனி இஸ்ராயீல். இது ஒரு மகத்துவமிக்க ஒரு நாள், சாலிஹுன் மிக மிக நல்ல ஒரு நாளாக இருக்கிறது. காரணம், இந்த நாளில்தான் அல்லாஹு அஸ்ஸ வஜல் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்ரவேலர்களினுடைய சமூகத்தையும் ஃபிரௌனினுடைய கொடுமைகளிலிருந்து அல்லாஹ் ரட்சித்து பாதுகாத்தான். ஃபஸாமஹு மூசா, மூசாவும் அதற்கு பிறகு நோன்பு நோற்றார். ஆதலால் நாங்களும் என்ன செய்கிறோமேயானால் எங்களை மீட்டெடுத்த அந்த அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதற்காக நாங்களும் நோன்பு நோக்குகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅன அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசாவிற்கு நாங்கள் மிக நெருக்கத்திற்குரியவர்கள். ஃபஸாமஹு, அல்லாஹுவின் தூதரும் நோன்பு நோற்றார்கள். வ அமர பி சுயாமிஹி, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் நோன்பு நோக்குமாறு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினார்கள், கட்டளையிட்டார்கள்.